Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now.
ரூபாய் நூறு கோடி நில அபகரிப்பு புகாரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தலைமறைவாக உள்ள எம் ஆர் விஜயபாஸ்கரை ஐந்து தனிப்படைகள் அமைத்து சிபிசிஐடி போலீசார் தேடி வருகின்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தனது நூறு கோடி மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக அபகரித்து விட்டார் என்று கரூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்ற தொழிலதிபர் சமீபத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இதையடுத்து மேலக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் காதரும் கரூர் டவுன் காவல் நிலையத்தில் நில அபகரிப்பு குறித்து புகார் அளித்திருந்தார். இதன் அடிப்படையில் சோபனா, யுவராஜ், பிரவீன் உள்ளிட்ட மொத்தம் ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் தனது பெயரும் சேர்க்கப்படலாம் என்று அச்சமடைந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் ஜூன் பனிரெண்டாம் தேதி கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்தபோது எம் ஆர் விஜயபாஸ்கரின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது நீதிமன்றம். இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் முன்ஜாமீனும் மறுக்கப்பட்டதால் தலைமறைவானார் எம் ஆர் விஜயபாஸ்கர். தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் விஜயபாஸ்கரை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிபிசிஐடி தனிப்படை போலீசார் அவரை தேடி வருகின்றனர்.
Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now.